வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங். இந்தியாவில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போது நாங்கள் தென் இந்தியாவிலும் எங்கள் சேவையை தொடங்கியுள்ளோம். பலர் நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டு சரியான வழிகாட்டலும் சரியான சிகிச்சையும் பெற முடியாமல் தவிக்கின்றனர். தென் இந்தியாவில் உள்ள அனைத்து நோயாளிகளும் நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டு இன்று டயாலிசிஸும் செய்ய வேண்டிய நிலைக்கு வந்துள்ளனர். இந்நிலையில் நான் உங்களுக்கு ஒரு நோயாளியின் கதையை பகிர விரும்புகிறேன். அவருடைய கிரியேட்டினின் அளவு ஒன்று புள்ளி தொண்ணூறு ஆகஸ்ட் இருந்தது. யூரியா சுமார் ஐம்பதுக்கு அருகில் இருந்தது. ஆம், என் நோயாளியின் பெயர் முகமது சலீம். அவருக்கு வயது பதினெட்டு. ஒரு மாதத்திற்கு முன்புதான் அவர் எங்களிடம் சிகிச்சையை தொடங்கினார். சிகிச்சைக்கு முன்பு அவருக்கு மிகுந்த பலவீனம் இருந்தது. சிறுநீர் வெளியேறும் அளவு மிகவும் குறைந்துவிட்டது. கைகளிலும் கால்களிலும் வீக்கம் இருந்தது. தூக்கமும் பாதிக்கப்பட்டது. கால்களில் கூட வீக்கம் இருந்தது. ஆனால் ஒரு மாதம் இந்தியாவில் எங்களிடம் சிகிச்சை தொடங்கிய பிறகு இன்று எனக்கு கிடைத்துள்ள அறிக்கையில் அவருடைய கிரியேட்டினின் ஒன்று புள்ளி நாற்பது ஆகவும் யூரியா சுமார் முப்பத்தி ஐந்துக்கு அருகிலும் உள்ளது. இவ்வளவு நல்ல மாற்றம் அவருக்கு வெறும் ஒரு மாதத்தில் வந்துள்ளது. இதை நான் மட்டும் சொல்லவில்லை, என் நோயாளி தானே சொல்கிறார்.
என்னுடைய பேர் முகமது சலீம். எனக்கு கிரியாட்டின் அளவு ரெண்டு இருந்துச்சு. டாக்டர்கிட்ட பாரத் ஹோமியோபதி டாக்டர் மருந்து வாங்கி சாப்பிட்டேன். இப்போ எனக்கு ஒன்று புள்ளி நாலு இருக்குது. இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். டாக்டருக்கு மிகவும் நன்றி. இது போல் நீங்களும் பயன்பெறுங்கள்.
அவரது சொந்த வார்த்தைகளில் இந்தியாவில் அவருடைய பயணம் எப்படி இருந்தது என்பதை அவரிடமிருந்து கேளுங்கள். நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள், முகமது சலீம் எங்களிடம் சிகிச்சையை தொடங்கி வெறும் ஒரு மாதத்தில் அவருடைய கிரியேட்டினின் அளவு ஒன்று புள்ளி தொண்ணூறு இருந்தது. ஆனால் ஒரு மாத சிகிச்சைக்கு பிறகு அது ஒன்று புள்ளி நாற்பதாக குறைந்துவிட்டது. இது இப்போது முற்றிலும் சாதாரணமாகிவிட்டது. எனவே தென் இந்தியாவில் திராலி கீ நோயால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து நோயாளிகளும் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் அங்கு எங்களது சேவையை தொடங்கியுள்ளோம். எனவே நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் சிகிச்சையை தொடங்கலாம்.